எடப்பாடியார் வந்து ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தன் கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்று எம்ஜிஆரை போல ஜெயலலிதாவை போல அவர் முடிவெடுத்தார், எடுத்திருக்கிறார்.
ம்.
அம்மையார் சசிகலா பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு பரப்பன அக்ரஹாரா சிறையில் நாலரை ஆண்டு காலம் இருந்துவிட்டு பெங்களூரிலிருந்து சென்னை ராமாபுரம் வருகிற வரை அல்ல, அவர் போயஸ் கார்டன் செல்கிற வரை இரண்டு பக்கமும் மக்கள் வெள்ளம் ஆர்ப்பரித்ததை நாம் பார்த்தோம். ஆனால் அவர்கள் கை நீட்டியது முதல்ல sengottaiyan தான்.
ம்.
sengottaiyan முதலமைச்சர் பதவிக்கு வர வைக்கும் போது அவர் சில நிபந்தனைகளை அம்மையார் சசிகலா சொல்லுகிற போது அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையால் எடப்பாடியாருக்கு, நாலாங்கட்ட தலைவராக இருந்த எடப்பாடியாருக்கு இந்த பதவி திடீரென கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி கூவத்தூரில் என்னெல்லாம் கூத்து நடந்துச்சுங்கிறது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சம்.
ம்.
eps கிட்ட இருக்குங்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து உடனே கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறாங்க.
ம்.
கட்சியை விட்டு நீக்கலை, பொறுப்புகளை நீக்கிட்டாங்க.
பொருட்கள்.
இப்போ கட்சி அடிமட்ட உறுப்பினர் பதவி மட்டும்தான் இப்போ இருக்கு அவர்கிட்ட. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் பயணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினராக சத்தியமங்கலத்தில் தேர்வு செய்யப்பட்டார். நாங்கள் தான் உண்மையான அதிமுக என்பதை காட்டுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை உருவாக்குவார்கள். ஏன்னா தவெக இன்னைக்கு வலுவாக பலமாக நீங்கள் பார்க்கத்தானே இருக்கிறீங்க.
நீங்க வேற ஏன் சார்?
அவருக்கு வந்து இல்லீகலாக சில பிரச்சனையெல்லாம் இருந்தது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பானுப்பிரியா, அதுக்கப்புறம் வந்து சுகன்யா போன்ற ஆளுமை மிக்க நடிகைகளால் சேர்த்து இணைத்து பேசப்பட்ட வரலாறுகள். அவங்க மனைவி வந்து ஈஸ்வரி வந்து அவருடைய மகனான கதிரீஸ்வரனை அழைச்சிக்கிட்டு நேராக ஜெயலலிதாவை சந்தித்தாங்க. பகலுக்கும் வர்றதில்லை இரவுக்கும் வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்ததுக்கு பிறகு தான் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்த பதவி பறிக்கப்பட்டது. இப்போ இவர்கள் அனைவரும் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, மேற்கு மண்டல தளபதியாக sengottaiyan இருக்கிறார், தெற்கு மண்டல தளபதிகளாக நாம் மூணு பேருமே இருக்கிறோம், அதனால் ஒரு கணிசமான வாக்குகள் நம்ம வச்சுருக்கிறோம். தாவேக்காவுடன் கூட்டணி அமைத்தால் எளிதாக தென் மாவட்டங்களில் நம்ம நிறைய வெற்றியை பெற்றலாம். அப்படி வெற்றியை பெறுகிற போது நம்ம அதிமுக படுதோல்வி அடைகிற போது அதிமுகவை தமது வெற்றியின் மூலமாக பாருங்கள், இப்போ sengottaiyan வீட்டுக்கு கார்கள், பாஜக கார்கள் பறக்கும், அப்படியே எடப்பாடியார் வீட்டுக்கும் பாஜக கார்கள் பறக்கும். வணக்கம்.
சார், நேற்றைக்கு sengottaiyan, அதாவது முன்னாள் அமைச்சர் sengottaiyan செய்தியாளர்களை சந்தித்து அவரு ஒரு சிலதெல்லாம் பேசியிருந்தார். என்னன்னா, eps அவர்களுக்கு பத்து நாட்கள் காலக்கெடு வச்சிருந்தார். என்னன்னா, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் பத்து நாட்களுக்குள்ள சேர்க்கணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி eps அவர்களுக்கு ஒரு காலக்கெடு வச்சிருந்தாரு. இன்றைக்கு பொறுப்புகளிலிருந்து எல்லாமே sengottaiyan நீக்கி இருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இல்லை, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்.
ம்.
அவர் மிகச்சிறந்த ஆட்சியை செயலாற்றி கொண்டிருந்த காலகட்டத்திலே அவருக்கு கீழே இருந்த வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த தொங்கல் துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருந்தார். உங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன், நினைவுபடுத்த விரும்புகிறேன். அம்மையார் ஜெயலலிதா ஹெலிகாப்டரில் போனால் நான் தொங்கிக்கிட்டாவது நான் உங்கள் பின்னாடி வந்துடுவேன்னு சொன்ன ஒரு அமைச்சர் எஸ்டி சோமசுந்தரம்னு ஒருத்தர், எஸ்டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க.
யாரு? ம்.
அவர் வந்து ஊழல் குற்றச்சாட்டை கவர்னர்கிட்டே கொண்டே கொடுத்தாரு எம்ஜிஆரை பற்றி.
ம்.
ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் மறப்போம் மன்னிப்போம் என்கிற அடிப்படையில் மீண்டும் கட்சியில் அவரை சேர்த்துக்கிட்டார். அப்புறம் ஜெயலலிதா அவர் இறப்பிற்கு பிறகு அவருக்கு தொடர்ச்சியாக வருவாய்த்துறை அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்து அழகு பார்த்தாங்க.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன், இன்றைக்கி திமுகவில் இருக்கிற பொதுச் செயலாளர். எம்ஜிஆர் இல்லை என்றால் துரைமுருகன் என்கிற ஒரு கேரக்டரே இல்லை.
ம்.
பச்சையப்பன் கல்லூரியில் அவர் படிக்கிற போது வசதி இல்லாமல், படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் தடுமாறுகிற நேரத்தில் எம்ஜிஆர் அவர்கள் தான் அவரை படிக்க வைத்தார்.
ஆமா. அவரே சொல்லியிருக்காரு அதை பத்தியும்.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட்டு எம்ஜிஆர் அவர்கள் பிரிகிற போது துரைமுருகனுடைய அப்பா துரைசாமி என்ன சொல்கிறாருன்னா, எம்ஜிஆர் பிரிஞ்சு போயிட்டாருங்கிறக்கா நீ எம்ஜிஆர் பக்கம் போயிடாத,
ம்.
உனக்கு முத கட்சி திமுகனா அந்த கட்சியிலே நீ சாகிற வர பய பயணிக்கணும், அதுதான் கொள்கைவாதிக்கு அழகுன்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் இன்றைக்கி வர எம்ஜிஆர் பக்கம் போகாமலேயே எழுபத்தி ஏழில் ஸ்தாபன காங்கிரஸை எதிர்த்து போட்டியிட்டு கூட துரைமுருகன் அந்த காலத்தில் வெற்றி பெற்றார். இது எம்ஜிஆர் ஆட்சி காலம். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஜாம்பவான்கள், ஒரே மாவட்டத்தில் முளைத்த அற்புத தியாக துருவங்கள் ஆர் எம் வீரப்பன் அவர்களும் சு திருநாவுக்கரசு அவர்களும் எம்ஜிஆர் ஆட்சியை நிலைபெற வைப்பதற்கு தூன்றுகோலாக ஊன்றுகோலாக விளங்கியவர்கள். ஜெயலலிதா அணி ஜானகி அணி என்று பிரிகிற போது ஜெயலலிதாவிற்கு சேவல் சின்னமும் ஜானகிக்கு இரட்டை புறா சின்னமும் ஒதுக்கப்பட்டது.
ம்.
ஆனால் ஜானகி அணி படுதோல்வி அடைந்தது. ஜெயலலிதா அணி ஓரளவுக்கு எனும் வெற்றி பெற்றது. மீண்டும் அனைவரும் ஒன்று சேர்ந்தார்கள். இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகம் இருக்குல்ல, அது அம்மையார் ஜானகியினுடைய இடத்துல உள்ளது.
ம்.
அது தெரியுமா உங்களுக்கு? அவங்க பேரில் தான் அந்த இடம் இன்றைக்கி வர இருக்குது. அவ்வளவு ஆளுமை மிக்க ஜானகி அம்மையார் அம்மையார் தோற்கடித்ததற்கு பிறகு அவங்களே கட்சியை வந்து ஜெயலலிதா பக்கம் கொடுத்துட்டு ஒதுங்கிட்டாங்க.
ம்.
ஜெயலலிதா பக்கம் ஆர் எம் வீரப்பன், திருநாவுக்கரசர் போன்றவர்களெல்லாம் ஒருங்கிணைந்த அதிமுகவை தொண்ணூற்றி ஒன்று தேர்தலிலே ஜெயலலிதாவை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தினார்கள். ஆனாலும் இன்றைக்கு இருக்கிற sengottaiyan உம் எஸ்டிஎஸும் திருநாவுக்கரசு, ஆர் எம் வீரப்பன் போன்ற பெரிய தலைவர்களெல்லாம் நாவலர் நெடுஞ்செழியனை அழைத்து கொண்டு போய், ஆக ஆர் எம் வீரப்பன் அவர்கள் ஒரு குழுவை கூட்டி கொண்டு போய் சரோஜா தேவியை தலைமையேற்க வாருங்கள் என்று பெங்களூர்லேயே போய் அழைச்சாங்க.
அந்த அம்மா அதை இல்லைங்க அதெல்லாம் வரமாட்டேன், நீங்களே ஆட்சியை பண்ணிக்கங்கன்றாங்க. அதுக்கு பிறகு ஜெயலலிதாவை முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா ஜெயலலிதாவை பிடிக்காதவர்கள் தான் இந்த முடிவு எடுத்தார்கள்.
ம்.
பிறகு அதே ஜெயலலிதா அதிகாரத்திற்கு வருகிற போது அத்தனை பேரையும் தூக்கி விரட்டி விட்டார்கள். அன்னைக்கு யாராவது பொதுக்குழுவை கூட்டுங்க, செயற்குழுவை கூட்டுங்க, இத்தனை தலைவர்களை வெளியேற்றுறீங்களேன்னு யாரும் கேட்கல.
ம்.
திருநாவுக்கரசு, ஆர் வீரப்பனும் போன்ற, முத்துசாமி போன்ற மாபெரும் தலைவர்கள், அதிமுகவை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த தலைவர்கள், அவர்களை விரட்டினாங்க. அன்னைக்கு யாரும் ஜெயலலிதாவை பற்றியே கேட்கல. சரிங்களா? ஆனால் இன்றைக்கி எடப்பாடியார் வந்து ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தன் கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்று எம்ஜிஆரை போல ஜெயலலிதாவை போல அவர் முடிவெடுத்தார், எடுத்திருக்கிறார்.
ம்.
ஆனால் அதனுடைய நீட்சி தான் நாம் பார்த்தோம். அம்மையார் சசிகலா பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு பரப்பன அக்ரஹாரா சிறையில் நாலரை ஆண்டு காலம் இருந்துவிட்டு பெங்களூரிலிருந்து சென்னை ராமாபுரம் வருகிற வரை அல்ல, அவர் போயஸ் கார்டன் செல்கிற வரை இரண்டு பக்கமும் மக்கள் வெள்ளம் ஆர்ப்பரித்ததை நாம் பார்த்தோம். ஆனால் அவர்கள் கை நீட்டியது முதல்ல sengottaiyan தான்.
ம்.
sengottaiyan முதலமைச்சர் பதவிக்கு வர வைக்கும் போது அவர் சில நிபந்தனைகளை அம்மையார் சசிகலா சொல்லுகிற போது அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஓகே.
ஆகையால் எடப்பாடியாருக்கு, நாலாங்கட்ட தலைவராக இருந்த எடப்பாடியாருக்கு இந்த பதவி திடீர்னு கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி கூவத்தூரில் என்னெல்லாம் கூத்து நடந்துச்சுங்கிறது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சம்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி மாநில அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர், ஈரோடு மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர்,
ம்.
அவர் வந்து கட்சி கட்டுப்பாட்டை, நான் கேட்குறேன், ஜெயலலிதா இருக்கும்போது யாராவது தனியாக போய் நான் செய்தியாளரை சந்திக்கிறேங்கிற வரலாறு எங்கேயாவது நடைபெற்ற வரலாறு உண்டா?
கிடையாது.
ஏன் பண்ணல?
ம்.
ஒரு ஆளுமை அப்படி அப்படி பார்வையிலே பயந்து நடுங்கிய அமைச்சர் பெருமக்கள்
அப்ப அந்த ஆளுமை eps கிட்ட இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
eps கிட்ட இருக்குங்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து உடனே கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறாங்க.
ம்.
கட்சியை விட்டு நீக்கலை, பொறுப்புகளை நீக்கிட்டாங்க.
பொருட்கள்.
இப்போ கட்சி அடிமட்ட உறுப்பினர் பதவி மட்டும்தான் இப்போ இருக்குது அவர்கிட்ட. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் பயணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினராக சத்தியமங்கலத்தில் தேர்வு செய்யப்பட்டார். எம்ஜிஆர்கிட்ட வந்து கேட்குறாரு, என்னங்க சத்தியமங்கலத்தை கொடுக்குறீங்க, என் தொகுதி கோவிச்சிட்டிப்பாளையம்ல அப்படின்னு. என் பேரை சொல்லியா நீ ஜெயிச்சு வந்துடுவேன்னார்.
ம்.
எழுபத்தி ஏழில் போட்டியிட்ட sengottaiyan அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை சட்டமன்ற உறுப்பினராக, பிறகு எண்பதிலிருந்து எண்பத்தி நாலு அன்னை இந்திரா காந்தி அம்மையார் மறைந்த வருட வரை அவர் சட்டமன்ற உறுப்பினராக, மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஏற்படுத்தப்பட்டு ஈழப் பிரச்சனைக்காக ஆட்சி கவிழ்க்கப்பட்டு தொண்ணூற்றி ஒன்று வரை இந்த ஆட்சியை நீடிக்கிற போது சட்டமன்ற உறுப்பினராக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி ஆறு வரை பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு நடைபெற்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல, முதன் முதலாக போக்குவரத்து துறை அமைச்சராக அம்மையார் ஜெயலலிதாவால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு sengottaiyan. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை
ம்.
சட்டமன்ற உறுப்பினராக, ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை வேளாண்மைத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். ஆக ஒரு மாபெரும் மூத்த அரசியல்வாதியாக இருக்கிற sengottaiyan இன்றைக்கு கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறி
ம்.
கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அதிமுக தலைமை அலுவலகமான அந்த இடத்தில் நேற்றைய தினம் தனக்கான செல்வாக்கை காட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டத்தை கூட்டி பத்திரிகையாளர் சந்திப்பு என்கிற போர்வையில் பேசினார். ஆனால் அவர் பேசியதில் எந்த தவறும் இல்லை.
அவரு அவரு நினைச்சத அவரு நன் அதாவது இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அவரு செய்தியாளர் சந்திப்ப ஏற்படுத்தி நடத்தியிருக்காரு. இதுல என்ன தவறு? இப்ப ஒரு முன்னணி தலைவரா முன்னணி அ.
நீங்கள் கேட்குறது நீங்கள் இதை கேட்குறது பத்திரிகையாளர்களை சந்தித்து தான் இல்லை.
ம். ம்.
நீங்கள் வந்து எடப்பாடியாரை சந்தித்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது தொடர்ச்சியாக இல்லை சந்தித்தாங்க, ஏற்க மறுத்தார்.
இல்ல அப்பதான் சந்திச்சாங்களாமே! ஆறு பேர் கொண்ட குழு போய் சந்திச்சு, அப்ப ஏற்க மறுத்தாரு. ம்.
கன்வின்ஸ் பண்ணணும்ல, உட்காந்து பேசணும்ல, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது, ஏன் அதை வந்து நீங்கள் அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
இப்போ எடப்பாடியாருக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, தன்னை மீறி சசிகலாவோ அல்லது டிடிவியோ அல்லது ஓபிஎஸ்ஓ உள்ளே வந்தால் நம்மளுடைய தலைமை பண்பு போயிருங்கிற பயத்தில் கூட அவர் இன்றைக்கி வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்கலாம்.
ம்.
ஏன்னா நேற்று அவர் பேசுகிற பேட்டியில் ஒரு வார்த்தை சொல்றார், அதெல்லாம் பொதுச் செயலாளர் வந்து நினச்சா செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஏன் பிரயோகப்படுத்துகிறாருன்னா அந்த பவர் அவர்கிட்ட இருக்குது.
ம்.
ஒரு செய்தி. இன்னொன்று என்னென்னா, நேற்றைய தினம் அவர் பேசுகிற போது கடந்த கால அரசியல் வரலாற்றை அவர் பேசுகிறார். எப்படியெல்லாம் நான் எம்ஜிஆர்கிட்ட இருந்தேன், எப்படி ஜானகி அம்மையார்கிட்ட இருந்தேன், எப்படி வந்து ஜெயலலிதா கிட்ட இருந்தேன் அப்படிங்கிறத அவர் வரிசை போட்டு அவர் பேசுகிறார். அதெல்லாம் எந்த தவறும் நம்ம சொல்லிட முடியாது. ஒரு கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பது உள்மட்ட தொண்டன் அத்தனை பேருக்கும் ஆசை இருக்குது.
ம்.
ஆனால் இன்றைக்கு எடப்பாடியார் வந்து காலையில், இன்றைக்கி காலையில் நத்தம் விஸ்வநாதன் வீட்டில் எல்லாரையும் வர வச்சு சந்தித்து திண்டுக்கலுக்கும் பக்கத்தில் ஒரு முடிவெடுத்து செம்மலையினுடைய முன்னேற்பாட்டில் நடந்த இந்த கூட்டத்தில் sengottaiyanஐ நீக்குங்கள், முதல்ல கட்சி பதவியை பறிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
கட்சி பதவியை பறிச்சிட்டாங்க. இப்போ அவர் என்ன பண்ணுவார்?
அவர் தான் அத மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்காரு.
அடிமட்ட அடிமட்ட உறுப்பினர் பதவியிலேருந்து நான் விலகுகிறேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இன்னொன்று என்னென்னா, இதெல்லாம் நீக்கிட்டாங்கன்னு அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்குற போது அவர் சொன்னது மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
வெளிப்படையாக உதடுகளால் சொல்ல முடிந்ததே ஒழிய உள்ளத்தில் இருந்து நான் மகிழ்ச்சி என்று அவர் பேசிவிட முடியாது. ஏன்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன் இதய நாளத்தில் சுமந்திருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை மேற்கு மண்டலத்தில் தூக்கி சுமந்தவர் sengottaiyan.
ம்.
அவருக்கு வந்து இல்லீகலாக சில பிரச்சனையெல்லாம் இருந்தது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பானுப்பிரியா, அதுக்கப்புறம் வந்து சுகன்யா போன்ற ஆளுமை மிக்க நடிகைகளால் சேர்த்து இணைத்து பேசப்பட்ட வரலாறுகள்.
ம்.
அவங்க மனைவி வந்து ஈஸ்வரி வந்து த அவருடைய மகனான கதிரீஸ்வரனை அழைச்சிக்கிட்டு நேராக ஜெயலலிதாவை சந்தித்தாங்க.
பகலுக்கும் வர்றதில்லை இரவுக்கும் வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்ததுக்கு பிறகு தான் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்த பதவி பறிக்கப்பட்டது.
ம்.
ஆக அவருடைய அந்தரங்க லீலைகளை பற்றி நாம் பேசிவிட முடியாது. அது அவருக்கானது, அது அவருக்கான உரிமை, அதை கடந்து போய் தான் ஆக வேண்டும். நேற்றைய தினம் அவர் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேரை குட்டி லாரிகளில் ஏற்றிட்டு வந்து தன் கூட்டத்தை நிரூபித்திருக்கிறார்.
இல்ல, பாஜக தான் இதெல்லாம் பின்னாடி இருந்து இயக்குது.
நீங்கள் பாரதிய ஜனதா இயக்குதுன்னு சொன்னால் அப்புறம் எடப்பாடி வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுருக்கிறாரு.
ம். ம். இல்ல, அதாவது கூட்டணியில இல்லாத பொழுது sengottaiyan போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறது, டெல்லிக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் இருக்கு.
இவர்கள் எல்லோருமே இவர்கள் எல்லோருமே கபடதாரிகளாக மாறிப்போனார்கள்.
ம். ம்.
ஜெயலலிதா சொன்னாங்க, லேடியா மோடியான் பாத்ரூம்னு சொன்னாங்க. அந்த மோடியோடு இன்றைக்கி கூட்டணி வைத்திருக்கிறதே அபத்தமானதுன்னு தான் நான் கருதுகிறேன்.
ம்.
இருந்தாலும் அதை மறுபரிசீலனை செய்வார் எடப்பாடியார் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. ஏன்னா எட்டு முறை இடைத்தேர்தல்கள் அல்லது உள்ளாட்சி சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் எட்டு முறை வந்து அதிமுக தோல்வி அடைந்திருக்கிறது. படுதோல்வியெல்லாம் இல்லை, தோல்வி அடைந்திருக்கிறது.
ம்.
கணிசமான வாக்கு வங்கியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றார்கள். இருபது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றார்கள். நிறைய இடத்துல டெபாசிட் போணுச்சு. பட் எல்லோரும் ஒருங்கிணைந்து மீண்டும் எம் தலைவனை உருவாக்கிய தலைவன் உருவாக்கிய இயக்கமான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அலங்கரித்தால் அது மகிழ்ச்சிக்குரியது.
ம்.
நேற் அதுதான் இப்போ அங்கே என்னென்னா, ஏற்கனவே இவர்களால் அவர் புண்பட்டிருக்கிறார்.
அதை ஏன் eps ஏத்துக்க மாட்டாருன்றது தான். ம். ம்.
இவர்களை கலட்டுவதற்கே அவர் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியது இருந்தது.
ம்.
இப்போ திருப்பி அவர்களை சேர்க்கிறதுக்கு என்ன விலை கொடுக்குறது யோசிச்சு பாருங்க. நீங்கள்
இல்ல, இப் ஆனா மக் இவரு இப்படி யோசிக்கிறாரு, தொண்டர்களோட எண்ணம் என்னவா இருக்குன்னு அப்படின்னு sengottaiyan சொல்லும் பொழுது எல்லாரும் ஒன்றிணைந்தாதான் நம்ம மறுபடியும் அம்மா ஆட்சி செஞ்சதை நம்ம பண்ண முடியும்.
நீங்கள் அப்படி பார்த்தீங்க இல்லை இல்லை நீங்கள் ஐயா தொண்டர்களுடைய எண்ணம் ஒன்றா சேர்ந்து ஆட்சியை பிடிக்கணுங்கிறது எல்லோருக்கும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை.
நேத்தே நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆனால் ரெட்டலைன்னு ஒரு இலை இருக்கிற வரை எவராலும் அசைக்க முடியாது.
ம்.
அது எம்ஜிஆர் தத்ரூபமாக அந்த அடித்தட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் இன்னும் நிறைய பேர்
அப்படி இருந்து ஏன் பத்து பத்து தோல்வி பழனிசாமின்ற பேர் எடுத்திருக்கிறாரு?
இல்லை. பத்து தோல்வி பழனிசாமிக்கு காரணம் அவருடைய அணுகுமுறையில் பிழைகள் இருந்திருக்கலாம்.
ம்.
இல்லை இப்போ நீங்கள் கேட்குறீங்களா, நாடாளுமன்றத்தை எப்போதுமே ஆளுங்கட்சி வந்து இடைத்தேர்தலில் அவங்க தான் ஜெயிப்பாங்க. அது அதிமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஒரு தோல்வின்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்.
சில தேர்தல்களில் அவங்க நிற்கவே இல்லை இடைத்தேர்தலில்.
ஆ.
ஏன் நிற்கலைன்னு சொன்னால் இல்லை ஏன் நிற்கலைன்னு சொன்னால் அராஜக தேர்தல் அங்கே நடக்குது, அதில் போய் நம்ம என்னத்தை அராஜகம் பண்ண முடியும்?
இதெல்லாமே ஓ அப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது எதிர்கட்சி எல்லாம் இதே மாதிரி விட்டுட்டே போயிட்டு இருந்தா?
அப்படி இல்லை. இந்த திமுக ஆட்சியில் தானே அப்படி அராஜக தேர்தல் தானே.
அப்ப அதிமுக ஆட்சியில அந்த மாதிரி நடக்காது, நேர்மையா நடந்துரும்னு சொல்லுவாரு.
நீங்கள் ஈவிகேஎஸ் இல்லை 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 அவங்களும் பண்ணுவாங்க, ஆனால் இந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க.
ம். ம். ம்.
ஈவிகேஎஸ் இளங்கோவன் வெற்றி பெற்றதே திமுக செய்த மாபெரும் அடாவடித்தனங்கள், புரியுதுங்களா?
ம்.
இன்றைக்கி வந்து காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த ஈரோடு கிழக்கை வந்து திமுகவே வந்து சந்திரகுமாரை நிப்பாட்டி வெற்றி பெற வச்சு அழகு பார்க்குது. அவருடைய அந்த சர்வ அதிகாரம் படைத்த வல்லமை. நீங்கள் எப்படி களத்தில் போய் மோத முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நியாயமான நேர்மையான உறுதியான உண்மையான ஒரு தேர்தல் நடக்குதுன்னு சொன்னால் நீங்கள் பேசலாம். தேர்தல் ஆணையம் வந்து சும்மா சவுக்கு மரம் மாதிரி தான், நிமிர்ந்தா நிமிரும், வளைஞ்சா வளையும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் இருக்குது.
ம்.
அப்போ இன்றைக்கி எடப்பாடியார் வந்து ஒரு தீர்க்கமான முடிவை நீக்கிருங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு முதுபெரும் தலைவர்கள் அறிவித்த அடி அடிப்படையில் இன்றைக்கி. ஆனால் இதில் சந்தோஷப்படுறது யாருன்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு சந்தேகம் இருக்குது.
என்ன?
sengottaiyan, Sasikala, TTV, ops போன்றவர்களெல்லாம் ஒரு கூட்டணி வளையத்திற்குள் வர முயற்சிப்பதாக நான் நம்மளுக்கு தகவல்.
இவங்கெல்லாம் ஒரு கட்சியா?
ஒரு ஒரு இப்போ த அமமுக இருக்குது, சரிங்களா?
ம்.
இப்போ sengottaiyan தனி கட்சியை தொடங்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆல்ரெடி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சசிகலான்னு அவங்களே போட்டுக்கிறாங்க.
ம்.
ops மட்டும்தான் எதையும் செய்யாமல் அப்படியே மௌனமாக வழக்கு மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இவர்கள் அனைவரும் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, மேற்கு மண்டல தளபதியாக sengottaiyan இருக்கிறார், தெற்கு மண்டல தளபதிகளாக நாம் மூணு பேருமே இருக்கிறோம், அதனால் ஒரு கணிசமான வாக்குகள் நம்ம வச்சுருக்கிறோம்.
ம்.
தாவேக்காவுடன் கூட்டணி அமைத்தால் எளிதாக தென் மாவட்டங்களில் நம்ம நிறைய வெற்றியை பெற்றலாம். அப்படி வெற்றியை பெறுகிற போது நம்ம அதிமுக படுதோல்வி அடைகிற போது அதிமுகவை தமது வெற்றியின் மூலமாக நாங்கள் தான் உண்மையான அதிமுக என்பதை காட்டுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம். அதுக்கெல்லாம் சாத்தியமா?
அதை உருவாக்குவார்கள். ஏன்னா தவெக இன்னைக்கு வலுவாக பலமாக நீங்கள் பார்க்கத்தானே இருக்கிறீங்க.
நீங்க வேற ஏன் சார்?
அப்படியா? உங்கள் பார்வையில் அப்படி தெரியுதுல்ல? வருகிற இல்லை செப்டம்பர் பதிமூணு விஜய் நடத்தப் போகிற இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இருக்குல்ல, அது ஒரு மாபெரும் தாக்கத்தை அது பாருங்க, அது ப அது பேசுவாங்க தான்.
நீங்க விடுங்க, அந்த டாபிக்கே வேணாம் நம்ம. ம். பத்து நிமிஷமா பதினஞ்சு நிமிஷமான்னு இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ம்.
ஆக இந்த தலைவர் பெருமக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு முடிவெடுப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது அரசியல். அதை மையமாக வைத்து தான் இப்போ sengottaiyan வெளிச்சத்திற்கு வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னு பேசுகிறாரு.
ம்.
இப்போ இதில் அதிமுக தொண்டை வந்து இப்படி பேசிட்டாருங்கிறதுக்காக வந்து sengottaiyan ஆதரிச்சிருவாங்களா? அவர் பேசுனது கரெக்டு தான், தொண்டனுக்கே தெரியுது.
ம்.
அதுக்காக sengottaiyan ஆதரிச்சிருவாங்களா என்ன?
கிடையாது
ரெட்டலை என்கிற இலை இருக்கிற வரை அது அந்த இடத்துல கழுதையை நிப்பாட்டினாலும் அவன் அதுக்கு தான் ஓட்டு போடுவான்.
சார். இப்போ வந்து பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருக்காரு eps அவர்கள்.
அது அப்படி தான் அவனுக்கு. ம்
நேத்தே வந்து குறிப்பிட்டிருந்தார், நான் பிரச்சாரத்தில் பத்து நாட்களுக்குள்ள இதெல்லாம் பண்ணலன்னா நான் ஒரு மேற்கொள்ளும் பிரச்சாரங்கள்ல நான் ஈடுபட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
அவர் யாருங்க?
இப்போ எப்படி சார்?
அவர் யார் மிரட்டுறதுக்கு இவரை போய்? இவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவர் அமைப்பு செயலாளர்.
ம். ம். என்ன இருந்தாலும் அந்த மாவட்டத்துக்குள்ளன்ற வரும்பொழுது அவங்களுடைய செல்வாக்குகள் இருக்கும்.
இல்லை நான் நீங்கள் இருந்தாலும் இல்லை இல்லை இருந்தாலும் செல்வாக்குங்கிறது நீங்கள் ஒரு செய்தி நல்லா தெரிஞ்சுக்கங்க, எல்லா பாதுகாப்பும் போட்டு தான் அவர் பிரச்சாரத்துக்கே போகிறார்.
நேத்தே பார்த்துருப்பீங்க. ம்.
காவல்துறை பாதுகாப்பு என்ன செஞ்சிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நேத்தே பார்த்துருப்பீங்க நீங்க, எல்லாருமே ஒருங்கிணைக்க வேண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் சொல்லி எல்லாம்.
மக்கள் கத்துறாங்க.
ஆ.
அது அது வந்து எடப்பாடியார் முடிவெடுப்பார்.
ம்.
இப்போ அதனால தான் அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து இன்னும் நீக்கலை, முடிவெடுப்பாங்க. அது இப்போ இதுக்கு இடையில இப்போ என்ன செய்வாங்கன்னா, அமித்ஷா வரப்போகிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இடைத்தரகராக அமித்ஷா வந்து வேலை செய்ய போகிறார். ஏன்னா தமிழ்நாட்டை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிற ஒரு ஆள் யாருன்னா அது அமித்ஷா தான்.
ம்.
ஆக அமித்ஷா வந்து இப்போ மத்தியஸ்தானம் செய்வார், சமரசம் செய்வார், அதற்கு வாய்ப்பு இருக்குது.
சமஸ். ம்.
ஏன்னா ஏற்கனவே வந்து ஓபிஎஸ்ஸை வந்து இதே போன்று தான் சமஸ்தானமெல்லாம் செஞ்சு வச்சாங்க. ஆனால் நிற்கல.
ம்.
அதுக்கு காரணம் என்னென்னா, எடப்பாடியார் பிடிவாதமாக இருந்தார். கலட்டுறதுக்கே பெரிய வேலையாயிடுச்சு அவரை.
ம்.
ஆக இப்போ வந்து sengottaiyan வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கிளம்புனார். இந்த ஆறு மாதமாக அவருடைய நடவடிக்கைகளில் கட்சி தலைமை உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ நேற்றைய தினம் அவர் அந்த வந்து எச்சரிக்கை விடுப்பது என்பது, ஒரு பொதுச் செயலாளரை பார்த்து ஒரு மாவட்ட செயலாளர் எச்சரிக்கை விடுவது என்பது கேலி கேலிக்குரியது. அவர் அதுக்கான தகுதியை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள்.
ம். ம். ஆனா அரசியல் பயணம்ன்றது இரு- இருவருக்கும் ஒண்ணுதானே. அதோட sengottaiyan மூத்தவராகவே எடுத்துக்கலாம்.
sengottaiyan பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தாலும் மக்கள் யாரை அங்கீகரித்திருக்கிறார்கள், தொண்டர்கள் யாரை அங்கீகரித்திருக்கிறார்கள், அதை பேசணும்ல.
ஆ, ஆ. ம்.
அப்போ எடப்பாடியாரை வந்து தொண்டர்கள் ஏற்றிருக்கிறாங்க. அந்த தொண்டர்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும்.
ம்.
அவர் நேற்று வந்து எடப்பா எடப்பாடியாரை வந்து ரொம்ப நாசுக்காக தான் பேரை உச்சரிக்காமல் எல்லாத்தையும் அவர் பேசினார்.
ஆமா.
பட் அது யாருக்கு புரியணுமோ அது புரிஞ்சிருச்சு. அந்த புரிதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி அவர் வந்து பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்படுகிறார் என்கிற சொல்லாடலை இன்றைக்கி வந்து அதிமுக பயன்படுத்தி இருக்கிறது. ஆனால் வேற்றுமையில் ஒற்றுமையாக இருப்பதே வெற்றிக்கான அடித்தளம் என்பதை அண்ணன் எடப்பாடியார் உணர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா இந்த விஷயத்தில் நீங்கள் பிரிஞ்சு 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 போயிட்டு இருக்கிறீங்கன்னா சனாதன கும்பல்கள் எளிதாக உள்ளே வந்து தமிழ்நாட்டை சீரழிப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் தொடங்கியிருக்கிறாங்க.
ம். சனாதன கும்பலோட தானே கூட்டணியே இருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன?
ஆமாம், நீங்கள் அப்படி பார்த்தா திமுகவும் சனாதன கும்பலோடு தான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் கூட்டணி இருந்துச்சு நிபந்தனையின் அடிப்படையில்.
ஆ. ம்.
நீங்கள் ஆளுமையாக இருக்கிற போது அவ்வளோ சீக்கிரம் வந்து உள்ளே நுழைஞ்சிட முடியாது. ஆனால் அவன் ஆளுமைக்கு போகும்போது உங்களை காலி பண்ணிட்டு போயிடுவான். இப்போ உங்களை காலி பண்ணுற வேலையை சனாதன கும்பல்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கு இரையாகி விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வற்புறுத்தலாக இருக்கிறது.
இப்ப நீங்க அமித்ஷா வந்து ஒரு சமரசம் பண்ணுவாரு, பஞ்சாயத்து இதெல்லாம் இது ஒரு புறம் போக, பாமகவுக்கும் இந்த சமரசம்லாம் பேசப்ப பேசப்படும்லாம் தகவல் வருது.
இடையில தான் பேசுனாங்களே, குருமூர்த்தியெல்லாம் போய் பேசினார்ல, அது எல்லாமே அமித்ஷா கணக்கு தானே.
ம். ம்.
இங்கே இங்கே முன்னாள் சென்னை மாநகரத்தினுடைய மேயராக இருந்த துரைசாமி போய் பேசினார்ல, அதெல்லாம் வந்து பாஜகவுடைய அசண்டாகத்தான் போய் பேசினார்கள்.
ம்.
அதே மாதிரி மத்தியஸ்தம் செய்வதற்கு மீண்டும் பாருங்கள், இப்போ sengottaiyan வீட்டுக்கு கார்கள், பாஜக கார்கள் பறக்கும்.
ம்.
அப்படியே எடப்பாடியார் வீட்டுக்கும் பாஜக கார்கள் பறக்கும், பேசுவார்கள்.
இப்ப சமரசம் செஞ்சு இப்ப இத எ- என்ன பயனடைய போகுது பாஜக?
இனிமேல் சமரசம் செஞ்சாலும் ஒட்டாது.
ஆ.
நீங்கள் வெட்டி போட்ட நகம் ஒட்டாதுங்க எப்போதுமே, புரியுதுங்களா?
ம். ம். இல்ல, ஆனா இப்ப பாஜக மாநில தலைவரும் இது வரவேற்கிறதுன்னு தான் sengottaiyan பேசுன்னு தான் சொல்றாங்க.
ஆ
இப்ப எல்லாருமே ஒற்றை கருத்தா தான் இருக்காங்க. இப்ப இதுல விடாப்பிடியா இருக்கிறது eps மட்டும்தான்.
இல்லை, நீங்கள் அண்ணாமலை வந்து இல்லை இல்லை இப்போ eps மீது யார் நடவடிக்கை எடுப்பா?
எடுக்க முடியாது.
ஆ ஆளுமைகள் எல்லாருமே அந்த பக்கம் நிற்கிறாங்க. இப்போ அவங்கள நீங்கள் சரி கட்டினோம்னா சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அதனால் நீங்கள் அரசியலை உன்னித்து கவனித்து பார்த்தால் தெரியும், எடப்பாடியார் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கிற இந்த முடிவு சரியானதாக இருந்தாலும், அவர் பேசியதும் சரியானதாக இருந்தாலும், யார் sengottaiyan பேசியிருந்ததும் சரியானதாக இருந்தாலும், இன்றைக்கி பெருந்தலைவர்கள் கூடி பேசி ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
வருங்காலத்தில் என்னை பொறுத்தவரை அதிமுக சிதைந்து விடக்கூடாது என்பதிலே கவனமாக இந்த தலைவர் பெருமக்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.